எட்டாவது குழுக்கள் முப்பதாம் தேதி நடைபெற வேண்டிய குழுக்கள் மழையின் காரணமாக ரெண்டு நாள் ஒத்தி வச்சிருக்கோம். இன்னைக்கு ரெண்டாம் தேதி குழுக்கள் ஆரம்பிக்கிறோம். குழுக்கள் இது பணம் கட்டாத நம்பர் எடுத்தாச்சு. பணம் கட்டாத மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் கட்டாதவங்களுடைய நம்பரு இந்த டோக்கன்லாம் எடுத்தாச்சு. இப்போ மீதி டோக்கன் குழுக்களுக்காக போடுறோம். எட்டாவது குழுக்கள் குழுக்கள் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பிரைஸ், ரெண்டாவது பிரைஸ் ரெண்டு, மூணாவது பிரைஸு மூணு, மூணாவது பிரைஸ் மூணு, மூணு நம்பர் எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இண்டக்ஷன் ஸ்டவ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ். ரெண்டாவது ப்ரைஸு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று ரெண்டாவது ப்ரைஸ். மூணாவது ப்ரைஸு பதினாலு
தொண்ணூறு.
தொண்ணூறு எண்பத்தி ரெண்டு மூணாவது ப்ரைஸ். மூணு ப்ரைஸ். இந்த மாதம் ஃபஸ்ட்டு ப்ரைஸு இண்டக்ஷன் ஸ்டவ், ரெண்டாவது ப்ரைஸு ரெண்டு பேருக்கு பெட்டு, மூணாவது ப்ரைஸு மூணு சீலிங் ஃபேன். அவ்வளோதான், குழுக்கள் முடிஞ்சது. எட்டாவது குழுக்கள். நன்றி, வணக்கம்.